இன்றைக்கி பிக் பாஸ் எல்லாரையும் காலவாரி விட்டுட்டு இருந்தார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் வந்து அமித்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்களை நான் செல்ல பேர் வச்சு கூப்பிடணும்னா நீங்கள் முதல்ல கேம் ஆடணும் அப்படிங்கிறாரு. உடனே அமித் சொல்கிறாரு, ஐயோ சாரி பிக் பாஸ், போன வாரம் கிச்சன் டீமில் இருந்தனால நான் வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பிக் பாஸ் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணுறாரு, இல்லையே நான் பார்த்தேனே, நல்லா சமைச்சிங்களே, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிறாரு. உடனே அமித்துக்கு பயங்கர ஹாப்பி. உடனே அவர் உண்மையிலே ரொம்ப சின்சியராக வேலை பார்த்தாரு. உடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, ஆனால் என்ன சமைக்க மட்டும்தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை சொல்கிறாரு, எப்போவுமே கடல்லையே இருந்தால் எப்படி, கொஞ்சம் வெளியில் வாங்க, எல்லோரும் லிவிங் ரூம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவை ஏதோ கிண்டல் பண்ணார். இப்படி ஒரு ஒருத்தரையாக சொன்னார். நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அது ரெக்கார்ட் பண்ணும்போதெல்லாம் நான் முந்தின வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே கொஞ்சம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரஜனை வந்து சொல்கிறாரு, ரொம்ப கிள்ளுக்கீரை ஆகிடாதீங்க பிரஜன் அப்படிங்கிறாரு. உடனே அவருக்கு கிள்ளுக்கீரைன்னா தெரியாது போல இருக்குது. பிரஜனும் சாண்ட்ரா அப்படி முழிக்கிறாங்க. உடனே சாண்ட்ரா வந்து பிரஜன் கிட்ட சொல்கிறாங்க, கிள்ளுக்கீரைன்னு சொல்கிறாரு அப்படின்னு. ஏன்னா பிரஜன் வந்து கருவேப்பிலை உரிச்சு பிச்சு வச்சுட்ருக்காரு. ஸோ அந்த டைமில் இப்படி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எப்போவும் பொண்டாட்டி பேச்சே தான் கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி டீஸ் பண்ணுறாரு. உடனே கோ கண்டஸ்டன்ட்டுன்னு சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்கிறாரு. உடனே பிரஜன் சொல்கிறாரு, பிக் பாஸ் நான் வீட்லேயும் கோ கண்டஸ்டன்ட் தான், இங்கேயும் கோ கண்டஸ்டன்ட் தான் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாரு. சொன்ன உடனே அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு இங்கே வந்து தான் அந்த தைரியமே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாரு. ஸோ பிரஜன் வந்து எப்போவுமே சாண்ட்ரா பேச்சை கேட்டுட்ருக்காங்கங்கிறது ரொம்ப அப்பட்டமாக தெரியுது. அதை தான் அவர் டீஸ் பண்ணுறாரு. ஸோ இதே மாதிரி குட்டி குட்டி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.